إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. சஹீஹ் புகாரியிலே 1441வது இலக்கத்தில் இடம்பெற்றுள்ள ஹதீஸின் மொழிபெயர்ப்பை முன்வைத்து இதன் விளக்கம் என்ன என்று
journey of life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது.
எங்கள் உயிரிலும் மேலான நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு பெண் தனது வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களை பாதகங்கள் ஏற்படுத்தும் நோக்கங்கள் இல்லாமல் அந்த உணவுப் பொருட்களை தேவையானவர்களுக்கு வழங்கினால் அவ்வாறு தர்மம் செய்கின்ற கூலி அந்த பெண்ணுக்கும் கிடைக்கும். அந்த உணவுப் பொருட்களை உழைத்து அந்த வீட்டிற்கு எடுத்து வந்ததன் காரணமாக அந்த பெண்ணுடைய கணவருக்கும் அந்த கூலி கிடைக்கும். அதே போன்று இவற்றை பாதுகாப்பதற்காக சேமித்து வைப்பதற்காக அதற்கு பொறுப்பாக தனியான ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தால் அந்த சேமிப்பிலிருந்து அதனை எடுத்து கொடுக்கின்ற போது அங்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மனிதருக்கும் தர்மம் செய்த அதே கூலி கிடைக்கும் என்பதே இந்த ஹதீஸ் ஆகும். நல்ல விடயங்களிலே எப்போதுமே நாம் துணையாக இருக்க வேண்டும். அதே போன்று நற்காரியங்கள் செய்யும் போது அதன் மூலம் பிறருக்கு நஷ்டங்கள் துன்பங்களை ஏற்படுத்தக்கூடாது. அதே போன்று அல்லாஹ் நலவுகளை வழங்கும் போது நற்கூலிகளை வழங்கும் போது அவன் கஞ்சனாக இருப்பதில்லை, தாராளமாக அவனது கூலிகளை வழங்குகின்றான் போன்ற விடயங்களை இந்த ஹதீஸ் எமக்கு சொல்லுகின்றது. குடும்பத்திற்கு தேவையானதை உழைத்து வரக்கூடிய பொறுப்பு ஆண்கள் மீது அல்லாஹ் சுமத்தி இருக்கின்றான். இவ்வாறு தனது குடும்பத்திற்காக உழைத்து அதன் மூலம் கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருட்கள் வீட்டில் உள்ளவர்களுடைய தேவைக்காக அந்த ஆண் அவற்றை கொண்டு வருகின்றான். இவ்வாறு அல்லாஹ் எமக்கு வழங்கிய அந்த ரிஸ்கில் இருந்து யாரேனும் கேட்டு வந்தால், தேவையுடையவர்கள் வந்தால், இந்த சிறிய விடயங்களுக்கெல்லாம் கணவனுடைய அனுமதியை எதிர்பார்த்திருக்காது. அவ்வப்போது அதனை வழங்குவது ஒரு சிறந்த காரியம் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறியலாம். அதே நேரத்தில் வீட்டு தேவைகளுக்காக கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருட்களை உழைத்து வரக்கூடிய கணவனுக்கே உணவில்லாத நிலையிலே, பிள்ளைகளுக்கு உணவில்லாத நிலையில் இவ்வாறு சிரமப்பட்டு கணவன் உழைத்து கொண்டு வந்ததை வீட்டிலே உணவில்லாத அளவிற்கு அதனை ஒரு சர்ச்சையாக ஆக்கும் விதத்திலே பொறுப்பில்லாமல் ஒரு மனைவி அங்கு நடந்து கொள்ளக்கூடாது என்பதையும் இந்த ஹதீஸ் உணர்த்துகின்றது எங்களுக்கு. அனைத்து விடயங்களிலும் அழகான வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் எமக்கு வழங்கிய அருட்கொடைகளிலிருந்து தேவையுடையவர்களுக்கு, ஏழைகளுக்கு வழங்குவதை நாம் பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒரு பெண் செய்கின்ற தர்மம், அதனை உழைத்த ஆண், அதே போன்று இவ்வாறான தன்னுடைய பொருளாதார விடயங்களிலே யாரேனும் ஒருவர் வேலைக்காரராக அங்கு நியமிக்கப்பட்டிருந்தால் அவர் உட்பட தாராள கூலிகளை வழங்குகின்ற கண்ணியமிக்க அல்லாஹ் ஒரே ஒரு சதக்காவை கொண்டு மூன்று வகையானவர்களுக்கு இங்கே அவர்களுக்கு கூலி கிடைக்கின்றது என்று இந்த ஹதீஸிலே உணர்த்தப்பட்டிருக்கின்றது. தெளிவான ஒரு ஹதீஸ், அழகான ஒரு ஹதீஸ். அனைத்து விடயங்களையும் அழகான முறையிலே நாம் கையாள வேண்டும். எனவேதான் இந்த ஹதீஸிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண் உணவுப் பொருட்களை பிறருக்கு அதனை கொடுக்கும் போது இதிலே பாதகங்கள், சர்ச்சைகள், பிரச்சினைகள் வரக்கூடிய முறையிலே அவள் அதனை கையாளக்கூடாது என்ற விடயத்தையும் இங்கு அழகாக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார். எஜமான் ஒரு பொருளை, ஒரு பணத்தை இவ்வாறு செலவு செய்யுங்கள் என்று சொல்லுகின்ற போது அதற்கு பொறுப்பு சுமத்தப்பட்டிருக்கின்றவர்கள் உரிய முறையிலே அதே விதத்தில் அழகான முறையில் அவற்றை செலவு செய்கின்ற போது தன்னுடைய கையால் செலவு செய்யாமலேயே அதற்குரிய கூலியை பெற முடியும் என்ற விடயங்களை எல்லாம் இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் சுருக்கமாக சொல்லுவது என்னவென்றால், அல்லாஹ் எமக்கு வழங்குகின்ற அற்கொடைகளிலிருந்து அடியார்களுக்கு நாம் வழங்குவதன் மூலம் அல்லாஹ்விடம் உயர் கூலிகளை அடைய முடியும். நன்மையான விடயங்களிலே ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருப்பது, ஒரு முஸ்லிமுடைய சொத்துக்கள் உட்பட அவருடைய விடயங்களிலே முடியுமான அளவிற்கு அவரோடு சம்பந்தப்பட்டவர்கள் அவருக்கும் எமக்கும் மறுமை நலவுகள் ஏற்படும் விதத்திலே அதனை சிறப்பாக செய்வது போன்ற நல்ல விடயங்களை இந்த ஹதீஸ் சொல்லுகின்றது. இவ்வாறு குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவது போன்று நன்மையான விடயங்களிலே ஒருவருக்கு ஒருவர் துணையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்ற விடயம் அடிப்படையிலே இஸ்லாத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு அடிப்படையான உபதேசம். அதன் அடிப்படையிலே இந்த ஹதீஸையும் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. நல்ல விடயங்களில் ஒருவர் மற்றவருக்கு, அதிலும் குறிப்பாக கணவனுக்கு மனைவியர் அந்த கணவனுடைய இம்மை மறுமை நலவுகளிலே மிக கவனமாக நடக்க வேண்டும். கணவனுக்கு பாதகம் ஏற்படும் விதத்திலே எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடக்கூடாது என்பதை இந்த ஹதீஸ் எமக்கு சொல்கின்றது.